எங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற தூத்துக்குடி மாவட்ட அரசு காஜி, தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலவி அல்ஹாஜ் ஏ. முஜிபுர் ரஹ்மான் மஸ்லவி ஃபாசில் தேவபந்தி ஹசரத் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு மத்தியிலே ஒரு 15 நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு சபை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு என்று உங்கள் யாவரின் பதில் சலாமை எதிர்பார்த்து தொடங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ குலில் ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹிது வலதா வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலிய்யும் மினதுல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா. சதகல்லாஹுல் அஸீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அஃப்ஸஹ அவுலாதுக்கும் ஃபஅல்லிமூஹும் லா இலாஹ இல்லல்லாஹ். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் திருவை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை, ஆழ்வார்திருநகரி ஐக்கிய முஸ்லிம் ஜமாத் இணைந்து நடத்தக்கூடிய மக்தப் மாணவ மாணவியர்களுக்குண்டான பரிசளிப்பு நிகழ்வும் மாபெரும் மீலாது பெருவிழாவும் எங்களது கல்பில் நிறைந்த பாசத்திற்குரிய எங்கள் மாவட்டத்தின் வழிகாட்டி பாசமிகு மாவட்ட தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, மீலாது பெருவிழாவில் நீண்ட நெடிய தூரம் பயணம் மேற்கொண்டு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற அத்திக்கடை வாஹித் ஃபாத்திமா அரபிக் கல்லூரியின் போற்றுதலுக்குரிய முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற இந்த வட்டாரத்தை சார்ந்த அனைத்து பள்ளிவாசல்களின் போற்றுதலுக்குரிய நிர்வாக பெருமக்களே, மாவட்ட வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் நிர்வாக பெருமக்களே, அங்கத்தினர்களே, தாய்மார்களே, சிறப்பான ஒரு விழா இந்த அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற தாய்மார்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னால் ஒரு சிறந்த பேச்சாளர் ஆஷிக்குர் ரசூல் அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். எனவே நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி வந்திருக்கிற நீங்கள் இங்கே நாலு நல்ல விஷயங்கள் கேட்டு பயனிட வேண்டுமாய் மிக்க அன்போடு தாழ்மையோடு உங்களை யாவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் 2010-11 வாக்கில் இந்த ஊரில் பணி செய்த எனது அன்பு மௌலவி தம்பி மௌலவி முஸ்தபா உஸ்மானி இந்த ஊரில் பணி செய்கிற பொழுது இது போன்று ஒரு பெரும் திரளான மக்களை திரட்டி இங்கே ஒரு பெரிய மாபெரும் மீலாது விழாவும் மக்தபு பெருவிழாவும் நடைபெற்றதற்கு பிறகு எனக்கு தெரிந்து தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பிரிந்த காலத்திலிருந்து ஜமாத்துலமா சபையில் நான் பயணிக்கிற காரணத்தினால் ஒரு 15 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது திருவைகுண்ட வட்டார ஜமாத்துலமா சபை அங்கே இருக்கிற உலமா பெருமக்கள் களப்பணியாற்றி ஒரு ஊருடைய இந்த வட்டாரத்தின் ஒரு பெருவிழாவாக மக்தப் பெருவிழாவையும் மீலாத் விழாவையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முழுவதும் அவர்கள் பாராட்ட தகுந்தவர்கள். அல்லாவின் அன்பும் அருளும் அவர்களுக்கு கிடைக்கட்டுமாக. அவர்களுக்கு முழு ஒத்துழைப்போடு இந்த வட்டாரத்தை சார்ந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் இருப்பது மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று இந்த வட்டாரத்தின் தலைவர் எனது அன்பு தம்பி கேம்லாபாத்துடைய இமாம் முஸ்தபா வாஹிதி அழைத்த பொழுது, இதைவிட ஜமாத்துலமாவுடைய பணியில் இருக்கிற எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்க முடியும்? இது போன்ற உலமாக்களை அவர்கள் முன்னெடுக்கிற காரியங்களை அவர்களோடு நின்று அவர்களுக்கு உற்சாகத்தையும் உந்து சக்தியும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருப்பதை உணர்ந்து நிச்சயம் தவறாது இந்த விழாவில் வருவேன் என்று வாக்குரித்து இங்கே வர செய்த எல்லாமல் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்தப் அது இந்த சமூகத்தின் உயிர் நாடி. ஒரு 15 நிமிடம் அல்லது ஒரு 20 நிமிடம் பேசி என் உரையை நான் முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உலமா பெருமக்கள் ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு மேலாக முயற்சி செய்து நடைபெறுகிற விழா இந்த மக்தப் பெருவிழாவில் சமூகம் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். இது கூடி கலைகிற விழா அல்ல, நம் உள்ளத்தில் உறுதியேற்கிற ஒரு விழா. மக்தப் என்பது சமூகத்தின் உயிர் நாடி. சமீபத்திய காலங்களில் சில ஊர்களில் மக்தபிற்கு உண்டான முக்கியத்துவம் குறைந்து போயிருக்கிறது.
லக்னோ நதுவத்துல் உலாமாவை தோற்றுவித்த அலிமியான் நதுவி, உலகம் பாராட்டுகிற போற்றுகிற அலிமியான் நதுவி அவர்கள் சொல்வார்கள், எங்கே மக்தப் குறைந்ததோ, எங்கே மக்தப் பயிற்சி குறைகிறதோ அங்கே இஸ்லாமியர்கள் முர்த்தத்தாக ஆகி கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை இந்த உலகத்துக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். எனவே மக்தப் இந்த சமூகத்தின் உயிர் நாடியாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, மக்தப் சார்ந்த ஏராளமான தகவலை நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறோம். ஹுதைஃப் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு அதாபை கொடுப்பதற்கு தயாராக இருந்து அங்கே ஒரு சிறு பையன் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவதை கேட்டால் அந்த சமூகத்திலிருந்து 40 ஆண்டுகள் அதாபை ஒட்டி வைத்து விடுகிறான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. எனவே நம் வீட்டு பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவது அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு கொடுக்கிற அதாபை தள்ளி வைக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகத்தோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற பொழுது வானத்திலே ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம் என்று ஏறிட்டு பார்க்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துவிட்டு சொன்னார்கள், வானத்தில் ஒரு கதவு திறந்திருக்கிறது, இன்றைக்கு பிறகு என்றும் அந்த கதவு திறக்காது. அந்த கதவின் வழியாக ஒரு மலக்கு இறங்கி வருகிறார், இன்றைக்கு பிறகு என்றைக்குமே அவர் இறங்கி வரமாட்டார் என்று சொல்லிவிட்டு அவர் வருகை தந்து சொன்னார், அபுஷிர் பி நூரைனி, ரெண்டு நூரை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெறுங்கள் என்று சொன்னார். இரண்டு ஒளியை கொண்டு சுப செய்தி பெறுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இரண்டு ஒளிகள் என்ன தெரியுமா? குர்ஆனுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய ஃபாத்திஹா சூராவும் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள், அது நூர், அந்த நூரை கொண்டு சுப செய்தி பெறுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இன்றைக்கு மக்தபுக்கு வருகிற பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுகிறார்களே, அது ஊருக்கு வருகிற அதாபை தடுக்கும் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ் அதாபை இறக்குவதாக இருந்தால் அங்கே ஓதுகிற பிள்ளைகளுடைய அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற வசனத்தை இறைவன் கேட்டால் 40 ஆண்டுகள் அதாபை தள்ளி வைக்கிறான் என்று ஹஜ்ரத் ஹுதைஃபத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, மக்தப்ல இன்னைக்கு ஒரு 5 விஷயங்களை பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். 5 விஷயங்களை பிரதானமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீண்ட நெடும் நேரம் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனால் பிரதானமான பேசாளர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நிறைய பேச இருக்கிறார்கள். மக்தப் பெருவிழா என்பதால் நான் சொல்கிறேன், 5 விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுல முதல்ல அகாயிதுல் இஸ்லாம், சின்ன பிள்ளைகளுக்கு இஸ்லாத்துடைய அக்கீதாக்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
சின்ன பிள்ளைகளுக்கு அகீதாக்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். காரணம் ஹதீஸ்ல வருகிறது, இதா அஃப்ஸஹ மின் பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், இதா அஃப்ஸஹ மின் பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் பேச ஆரம்பித்தால், மழலை பேச்சை தொடங்கினால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்து பனு இஸ்ராயீலே கஹஃபுக்கு முன்னால் வரக்கூடிய பனு இஸ்ராயீலுடைய வசனம், குல் ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் யத்தஹிது வலதா வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா என்கிற வசனத்தை சின்ன பிள்ளைகளுக்கு 7 தடவை சொல்லிக் கொடுப்பார்கள் என்று வருகிறார். இந்த வசனம் முழுவதும் தௌஹீதை சொல்லுகிற வசனம். இந்த வசனம் முழுவதும் இஸ்லாத்துடைய அகீதாவை சொல்லுகிற வசனம். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். எந்த அல்லாஹ் லம் எத்தஹிது வலதா, அவன் குழந்தையை ஆக்கி கொள்ளவில்லை. வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி, ஆட்சி அதிகாரத்திலே அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை. வலம் எத்தஹிது வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி, அவனுக்கு உதவியாளர்கள் இல்லை. வ கப்பீர்ஹு தக்பீரா, அல்லாஹ்வை தக்பீர் செய்வீர்களாக என்று குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஒரு குழந்தை பேச ஆரம்பித்தால், இதா அஃப்ஸஹ, அந்த குழந்தை நல்லா பேச ஆரம்பிச்சுட்டா இந்த ஏகத்துவ வார்த்தைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 தடவை சொல்லிக் கொடுப்பார்கள் என்று வருகிறது. இன்னைக்கு நம்ம எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறோம்? இன்னைக்கு பிள்ளைகளை வளர்க்கிறோம். வளர்க்கிற பொழுது உம்மாவை பார்த்து உன்னான்னு சொல்லுங்க, உம்மாவை மிரட்டுற மாதிரி இப்படி கையை காட்டுன்னு சொல்றது, உன்னை அடிச்சு போடுவேன் அப்படின்னு. இன்னைக்கு தாய்மார்கள் நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம்? மிரட்டல். சின்ன பிள்ளை, ஒரு வயசு, அது பேசக்கூட ஆரம்பிச்சிருக்காது, அது பேசக்கூட ஆரம்பிச்சிருக்காது. மிரட்டக்கூடிய அந்த சின்னத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் கண்மணி நாயகம் சொல்கிறார்கள், குழந்தை பேச ஆரம்பித்தால் இந்த வசனத்தை 7 தடவை கற்றுக் கொடுப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆக அகீதா என்பது மதரசாவிற்கு போவதற்கு முன்பே ஒரு பிள்ளை பேச ஆரம்பிக்கிற பொழுது அகீதாவை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்லி தருகிறார். இரண்டாவது விஷயம், அவர்களுக்கு சீரத்துல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியின் வாழ்க்கை வரலாற்றையும் நபியின் மீது இருக்கிற நேசத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார்கள். நபியின் மீது இருக்கிற பிரியத்தையும் நேசத்தையும் சின்ன வயசுலேயே அந்த பிள்ளைகளுக்கு உள்ளத்துல ஊட்ட வேண்டும். ஹதீஸ்ல வருகிறது, அத்திபு அவுலாதுக்கும் அத்திபு அவுலாதுக்கும் அலா சலாசி ஹிசாலின், 3 விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒன்று, ஹுப்பு நபிக்கும், உங்கள் நபியின் மீது இருக்கிற பிரியம். ஹுப்பி அஹ்லிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தின் மீது இருக்கிற பிரியம். மூணாவதாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
எனவே அகீதாவுக்கு அடுத்து பிள்ளைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறையும் அவர்கள் மீது இருக்கிற பிரியத்தையும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவதாக கிராத்துல் குர்ஆன். அதுக்கு பிறகுதான் பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா ஹதீஸ்ல பிரியத்துக்கு பிறகுதான் குர்ஆனை, நபியுடைய பிரியத்திற்கு பிறகுதான் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மூணாவதாக மக்தப்ல அந்த பிள்ளைகளுக்கு குர்ஆனை ஓதுவதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, நாலாவதா நமக்கு சொல்றாங்க எப்படி துவா கேட்கணும், எப்படி துவா கேட்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சின்ன பிள்ளைகள், ஒரு 5 வயசு 6 வயசு இருக்கிற இப்னு அப்பாஸ் போன்ற சிறுவர்கள் வருகை தந்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், இதா சால்த ஃபஸ்அலில்லா, நீங்கள் கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இதா சால்த ஃபஸ்அலில்லா. சின்ன பிள்ளை 5 வயசு 6 வயசு இருக்கிற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சால்த, நீங்கள் கேட்டால் ஃபஸ்அலில்லா, அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று கற்றுக் கொடுப்பார்கள். வைதஸ்தான்த, நீங்கள் உதவி தேடினால், வைதஸ்தான்த, நீங்கள் உதவி தேடினால் ஃபஸ்தைன் பில்லா, அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்கிற இந்த வார்த்தைகளை, இந்த துவாவை எப்படி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற அந்த பக்குவத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5-6 வயசு இருக்கிற சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கற்றுக் கொடுப்பார்கள் என்று வருகிறது. அருமையானவர்களே, அஞ்சாவது ஒரு விஷயம் இருக்கு, ஆதாபு, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். இஸ்லாமிய கல்வி இருக்கு, இஸ்லாமிய கல்வி இருக்கு. இன்னைக்கு வந்த தகவல் அருமையானவர்களே, கேரளத்துடைய உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நீதிபதிகள், கேரளத்தில் இருக்கிற உயர் நீதிமன்றத்துடைய முக்கிய நீதிபதிகள் அவர்கள் கேரளத்தில் உயர் நீதிமன்றத்திற்கு அருகாமையில் இருக்கிற பள்ளிவாசலுக்கு அழைத்து வரப்பட்டு அங்கே என்ன நடைபெறுகிறது என்கிற காட்சி அவர்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு நீதிபதி சொல்லுகிறார், பள்ளிவாசலுக்கு வர வேண்டும், அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று நீண்ட கால ஆசை எனக்கு நிறைவேறிக்கிறது. அங்கே சமத்துவம் போதிக்கப்படுகிறது, சகோதரத்துவம் போதிக்கப்படுகிறது. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஆதாபுகளையும் அகலாக்குகளையும் ஒழுக்கத்தையும் நற்குணங்களையும் பயிற்றுவிக்கப்படுவதை பார்த்து கேரள உயர் நீதிமன்ற நீதிபதிகள் புல்லரித்தார்கள் என்கிற செய்தி பத்திரிகையில் வருகை தந்திருக்கிறது என்றால், பள்ளி வாசல்கள் அது மக்தப் கேந்திர ஸ்தலமாக இருக்க வேண்டும். ஐந்தாவதாக அவர்களுக்கு ஆதாபுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். உலக கல்விக்கும் மார்க்க கல்விக்கும் உண்டான வித்தியாசம் என்னன்னா, இங்கே அறிவும் வளருது, அறிவோடு சேர்ந்து ஒழுக்கமும் பயிற்றுவிக்கப்படுகிறது. அறிவோடு சேர்ந்து ஒழுக்கமும் பயிற்றுவிக்கப்படுகிறது. அருமையானவர்களே, ஒரு தகவலை சொல்லி நான் முடிவு செய்கிறேன். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுமுல்லா, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுமுல்லா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஏழைகளே இல்லை, நீதியின் இரண்டாம் உமர் என்று பெயர் பெற்ற உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுக்கு 11 பிள்ளைகள். அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? 11 பிள்ளைகள். அவங்களுடைய மனைவியுடைய கணவர் ஹிஷாம், சொந்த மச்சான். இவங்க எப்படி ஆட்சியாளராக இருந்தாங்களோ அது மாதிரி ஹிஷாமும் ஆட்சியாளராக தான் இருந்தாங்க. அவருக்கு 11 பிள்ளைகள், இவங்களுக்கும் 11 பிள்ளைகள், அவங்களுக்கும் 11 பிள்ளைகள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது வெறும் 18 ரூபாய் தான் விட்டு சென்றார். வெறும் 18 ரூபாய். 18 ரூபாயில கஃன் துணிக்கு 4 ரூபாய் போச்சுன்னா மீத 14 ரூபாய் தான் பிள்ளைகளுக்கு வராசத்தை விட்டுட்டு போனாங்க. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய மிகப்பெரிய சக்கரவர்த்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கஷ்டம் ஒளிந்து எல்லாரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்த காலத்தில் செல்வ செழிப்போடு தன் ஆளுகைக்கு உட்பட்ட அத்தனை மக்களையும் வசதி வாய்ப்போடு வாழ வைத்த ஒரு சக்கரவர்த்தி தன் பிள்ளைக்கு 18 ரூபாய் விட்டு செல்கிறார்கள். 4 ரூபாய் அடக்க செலவுக்கு போனால் 14 ரூபாய் தான் மீதம் இருக்கிறது. அவருடைய மச்சான் ஹிஷாம் சொன்னார், அவர் 1 கோடி ரூபாய் சொத்து விட்டு சென்றார். இன்னைக்கு கணக்கு போடி 1 கோடி ரூபாய். அவர் சொன்னாரு, நீங்க பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தீர்களே, ஆனால் பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே விட்டுட்டு போலையேன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாங்க, நான் என் பிள்ளைகளுக்கு, என் 11 பிள்ளைகளுக்கும் ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறேன், ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறேன், மார்க்க கல்வியை கொடுத்திருக்கிறேன். வஹுவ யத்தவல்ல சாலிஹீன். அல்லாஹ் சொல்லுகிறான், யார் சாலிஹீன்களாக இருக்கிறார்களோ, யார் நல்லடியார்களாக இருக்கிறார்களோ, யத்தவல்ல சாலிஹீன், அல்லாஹ் அவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான். என் 11 பிள்ளைகளுக்கு சொத்தை விட்டு செல்லவில்லை, ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறேன், கல்வியை கொடுத்திருக்கிறேன், அவர்கள் சீதேவிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு யத்தவல்ல சாலிஹீன், சாலிகானவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். என் பிள்ளைகளை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். என் பிள்ளைகள் குற்றம் செய்தால், தவறு செய்தால் அதை பற்றி நான் பொருட்படுத்தவே மாட்டேன். நான் வாழுகிற காலத்தில் நல்லவர்களாக விட்டு சென்றிருக்கிறேன். வரலாறு சொல்லுகிறது, ஹிஷாமுடைய 11 பிள்ளைகளுக்கும் வாப்பா 1 கோடி ரூபாய் விட்டுட்டு போனாங்க. ஆனால் பிற்காலத்தில் அவர்கள் பள்ளிவாசல்களில் நின்று யாசகம் கேட்டார்கள் என்று வருகிறது. பள்ளிவாசல்களில் நின்று யாசகம் கேட்டார்கள் என்று வருகிறது என்றால், அருமையானவர்களே, இந்த உலகத்திலே மக்தப், அது மக்தப் என்பது சமூகத்தின் உயிர் நாடியாக இருக்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் இந்த உலமா பெருமக்கள் ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து வட்டாரத்தின் தலைவரிலிருந்து மாவட்ட தலைவரிலிருந்து அனைவர்களும் களப்பணியாற்றி மிகப்பெரிய திரளான ஒரு கூட்டத்தை இங்கே ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் என்றால், அருமையான தாய்மார்களே, இந்த உலமாக்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலமாக்கள் சமூகத்திற்கு சொல்கிற தகவல்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மார்க்க கல்விக்கு வேண்டி கொடுக்கிற நேரத்தை குறைத்து கொண்டு உலக கல்விக்கு கொடுக்கிற அந்த முக்கியத்தில் ஒரு பெரும் பகுதியை நீங்கள் மார்க்க கல்விக்கு கொடுக்க வேண்டும், மார்க்க கல்விக்கு கொடுக்க வேண்டும். ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏறத்தாழ 7 பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள்.
அப்பாஸ் ரலியல்லாஹு உடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா Abdullah ibn Abbas, Ubaidullah ibn Abbas, Mabad ibn Abbas, Fadl ibn Abbas, Kusam ibn Abbas, இப்படி 7 ஆண் பிள்ளைகள். அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மனைவி சொல்வார்கள், நான் கவலைப்பட மாட்டேன், என் பிள்ளைகள் அனைவர்களையும் உலமாக்களாகவே விட்டு சென்றிருக்கிறேன், என் பிள்ளைகள் அனைவர்களையும் உலமாக்களாக விட்டு சென்றிருக்கிறேன், நாளை மறுமை அது வெற்றிதான் என்று உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, எனவே தாய்மார்களே, இந்த மக்தப் பெருவிழாவிற்கு வந்தோம், பயான் கேட்டோம் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளை மக்தபுக்கு நீங்கள் நிறைய நேரத்தை ஒதுக்கி இந்த உலமாக்களிடத்திலே கொடுத்து நாளைக்கு இந்த சமூகத்தின் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய ஒழுக்கம், இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்புறுவதற்காக வேண்டி. ஏன்னா இன்னைக்கு நம்ம எப்படி ஓத அனுப்புறோம்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைகளை வயது பருவம் வந்துட்டு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருப்போம், ஒரு 5 மாசம் சும்மா தானே இருப்போம்னு ஓத அனுப்புறோம். அது அல்ல, சின்ன வயசுல இருந்து அக்கீதாவை சொல்லிக் கொடுக்க வேண்டும், முஹம்மது ரசூலை சொல்லிக் கொடுக்க வேண்டும், எப்படி துவா கேட்கணும்னு சொல்லிக் கொடுக்க வேண்டும், எப்படி ஆதாபுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, ஆக இந்த விழா ஒரு சிறப்பான விழா. இந்த விழாவை ஏற்பாடு செய்த இந்த வட்டார ஜமாத்துலமாவுடைய நிர்வாக பெருமக்களையும் நான் வரும் பொழுது எங்களுடைய மாவட்ட தலைவர்கிட்ட சொன்னேன், ஹதரத் நீங்க இன்ஷா அல்லாஹ் இந்த மாவட்டத்துடைய பொதுக்குழு நடைபெறுகிற பொழுது இந்த வட்டார நிர்வாகிகளே அவர்களை பாராட்ட நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் அவர்கள் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் இவ்வளவு பெரிய ஒரு உழைப்பு செய்து ஒரு மக்தப் விழாவிற்காக வேண்டி ஒரு மீலாது விழாவுக்காண்டி ஒன்றிணைந்து பாடுபட்ட அந்த உலமாக்கள் பாராட்ட தகுந்தவர்கள், கண்ணியப்படுத்த தகுந்தவர்கள். அல்லாஹ்விடத்திலே உயர்வான கூலி அவர்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லி இங்கே திரளான முத்தவள்ளிகள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லி நான் முடிவு செய்கிறேன். வக்ஃபு 2025 வக்ஃபு திருத்த சட்டம் அமுலுக்கு வந்துட்டு வக்ஃபு உமீது போர்ட்டல்ல உங்க சொத்துக்கள் எல்லாம் பதிவு செய்ய வேண்டும். இன்னைக்கு காலையில தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்துலமா சபையுடைய தளத்திலையும் ஜமாத்துலமாவுடைய நிர்வாகிகள் தளத்திலையும் நான் பதிவு செய்திருக்கேன். வக்ஃபு சூப்பரண்ட் எனக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. நம்ம மாவட்டத்தில் 40 சொத்துக்கள், ஏராளமான சொத்து இருக்கு. ஆனால் மாவட்டத்தில் 40 சொத்துக்கள் அதிமுக்கியமான சொத்துக்கள். இந்த சொத்துக்களை நீங்க பதிவு செய்யலன்னா அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எல்லாம் பொறுப்புதாரிகள். எனவே பள்ளிவாசலுடைய முத்தவழிகள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். நாளை இன்னைக்கு காயல்பட்டினத்துல கேம்ப் நடந்துட்டு நாளைக்கு தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல்ல காலையில 10 மணியில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் வக்ஃபு கண்காணிப்பாளரும் ஆய்வாளர்களும் அங்கே இருக்கிறார்கள். எனவே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்ட வட்டாரம், இன்னும் வேற வட்டாரத்தில் இருந்து வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய சொத்துகள் அதை பதிவு செய்ய வேண்டிய ஆன்லைன்ல பதிவு செய்யணும். எனவே நாளைக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி 4ஆம் தேதிக்குள்ள அந்த சொத்துக்களை ஆன்லைன்ல ஏற்றி ஆகணும். எனவே நீங்கள் அந்தாவுடைய சொத்துக்கு அமானிதமாக உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தூத்துக்குடியில நடக்கக்கூடிய அந்த கேம்ப் முகாமுக்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முத்தவழிகள், குறிப்பா ஸ்ரீவைகுண்டத்துல நிறைய வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. எனவே ஆவணங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு ஒரு நாள் நீங்க ஒதுக்கி தூத்துக்குடிக்கு வருகை தந்து அந்த சொத்துக்களை பதிவு ஏற்றம் செய்ய வருமாறு மிக்கோடு அன்பு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.